வணக்கம். GV Communications ஆன்மீக பதிவில் மற்றும் ஒரு நாடி காண்டத்தை பற்றி ஒரு அனுபவ உண்மைகளை சொல்கிறோம். இது வந்து இந்த ரெக்வஸ்ட் வந்து என்னுடைய GV Communications குரூ, என்னுடைய தம்பிகள், அந்த தம்பிகள் வந்து எனக்கு எங்கேயோ அவங்க கேட்டு அவங்க நண்பர்கள்லாம் கேட்டதுனால இதை வந்து எனக்கிட்ட ஒரு கோரிக்கைன்னு சொல்ல முடியாது, ஒரு ஆர்டராகவே வச்சாங்க, இதை பற்றி இன்றைக்கி பேசணும் சார்னு. சரி, தம்பிகள் கேட்கும்போது முடியாதுன்னு சொல்ல முடியாது. அதனால் இது வந்து நாலாவது காண்டத்தை பற்றி இது டிஸ்கஷன் போச்சு. இந்த நாலாவது காண்டத்தில் இவ்வளோ பிரச்சனை வருமே தம்பிங்களா, எப்படி பேசுகிறது அப்படின்னா, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம் சார், நீங்கள் பேசுகிறத பேசுங்க சார் அப்படின்னு கேமரா கிருஷ்ணமூர்த்தி சார் சொல்லிட்டார். இந்த எடிட்டர் சேவிக்கிறேன் அதே மாதிரி நீங்கள் பேசுங்க சார், நான் பார்த்துக்கிறேன்ட்டார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் தவறாத அதை பார்க்கலாம். இப்போ இந்த நாலாவது காண்டன்றது ரொம்ப ஒரு பெரிய விஷயம் இல்லை சார். அது என்னென்னு கேட்டிங்கன்னா, தாயார், மனை, நிலம், வீடு, இதை பற்றி தான். தாயார் எப்படி இருப்பாங்க, அப்புறம் வந்து நிலம் வாங்குவோமா, வீடு வாங்குவோமா, வாகனம் வாங்குவோமான்னு இது ஒரு கிரிட்டிக்கல் கொஸ்டின் வந்துச்சு. அதுதான் பெரிய பிரச்சனை எனக்கு சார். இப்போ லீகல் ஒய்ஃப், அப்புறம் வந்து இல்லீகல், ஏதாவது ஒரு என்ன சொல்கிறது, இது ரொம்ப ரொம்ப நாகரிகமான சொன்னால் இன்னொரு இரண்டாவது மனைவி அப்படி வச்சுக்கலாம் சார். இந்த இரண்டாவது மனைவிக்கு எப்படி சார் இந்த நாடி ஜோசி சொல்லுது அப்படின்னு சொன்னீங்க. இந்த தம்பிங்கெல்லாம் கேட்டோன்னே, என்ன தம்பிங்களா யார் யாருக்கு ரெண்டு மனைவி வச்சுக்கிறீங்கன்னு கேட்டால் யாரும் இல்லை சார் சத்தியம் பண்ணிட்டாங்க. சரி, அப்போ தம்பி நம்ம தம்பிங்க நல்ல தம்பிங்க தான் இருக்கட்டும். இது வந்து சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை தான் அது. இப்போ நான் அது சப்ஜெக்ட் வரேன். தட்சிணாமூர்த்தி தட்சிணாமூர்த்தின்னு என் நண்பர் ஒருத்தர் இருந்தார், அவர் இறந்துட்டார். என்ன இறந்துட்ட பிறகு சென்னையில் மிகப்பெரிய சொத்துக்கு அதிபதி அவர், மிகப்பெரிய சொத்துக்கு அதிபதி. அந்த சொத்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியஸ்தர்கள் வசிக்கிற இடத்துல இருக்குது. அவர் வந்து பக்கத்தில் ஆற்காடு மாவட்டத்தை சேர்ந்தவர். அவர் போகாத பஸ் போக்குவரத்தெல்லாம் அந்த காலத்து தனியார் ப நிறுத்தினவர். அவருக்கு ஏதோ ஒரு இரண்டாவது மனைவி ஒன்று அமைஞ்சிருச்சு. அமைஞ்சவர் அவர் குழந்தைங்கள்லாம் ஏற்பட்டுருச்சு. ஏற்பட்டு இருக்கும்போது இந்த இரண்டாவது மனைவி என்ன பண்ணுறாங்க, இவர் இறந்துடுறாரு. இறந்த உடனே என்ன ஆச்சுன்னு கேட்டபோது, இந்த இரண்டாவது மனைவிக்கும் இந்த சொத்துக்கும் அந்த இரண்டாவது மனைவி மூலம் பெற்ற வாரிசுதாரருக்கும் இது இல்லவே இல்லை, சொத்தே கிடையாதுன்ட்டாங்க.
பெரும் பிரச்சனையாகி போச்சு. அவர் இருக்கிற வரைக்கும் அந்த இடத்துல அவங்க தான் அவங்க தான் ராணி ராஜா. அவர் மறைஞ்ச பிறகு என்ன ஆகி போச்சு, இது இல்லைன்ட்டாங்க. ஆனால் இவங்க வந்து நாடி பார்த்தாங்க, naadi jothidam பார்த்தாங்க. பார்த்தம்போது அதில் எல்லாம் வந்துச்சு, கவலைப்படாதீங்கம்மா, இந்தந்த பரிகாரத்தெல்லாம் பண்ணுங்கள், உங்கள் வழக்கு ஜெயிக்கும், ஜெயித்த பிறகு நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய நிறுவனங்கள் வந்து உங்கள் சொத்தை வாங்கிப்பாங்க, சொத்தை வாங்கி நீங்கள் வந்து உங்களுக்கு உரிய உரிமைகள் கிடைக்கப்படும் அப்படின்னுச்சு. இந்த மீன் டைம் பல கட்டுமான நிறுவனங்கள் போய் அவங்களுடைய நிலத்தை பார்க்குறாங்க, நல்லா இருக்குது, கட்ட அக்ரிமெண்ட்டு போடுறாங்க, எல்லாம் நடக்குது. ஆனால் சின்ன ஒரு இப்போ முதல் முதல் தாரத்துக்கிட்ட இருந்து ஒரு வழக்கு வந்துடும். இந்த அம்மா மீன் டைம் நாடியே நம்பி மகன்களும் இந்த ரெண்டாவது மனைவியோட மகன்களும், ஒரு கற்பனை பேர் வேணால் சொல்லிக்கிறேன், சந்திரான்னு வச்சுக்கலாமா, சந்திரான்றவங்களும் சந்திராவோட மகன்களும் என்ன பண்ணுறாங்க, போய் நாடி ஜோதிடத்தை பார்த்து வைத்தீஸ்வரன் கோயில் ஆரம்பித்து தாம்பரம் வரைக்கும் எல்லாத்தையும் பார்த்து முடித்து எல்லா பரிகாரத்தையும் பண்ணிட்டு வந்தால் ஒரு நாள் அவங்க எல்லா ஒரு நல்ல வக்கீல் அமைகிறார். அவங்களுக்கு எல்லா கேஸையும் கம்பைன் பண்ணி போட்டு ஒரு ஜட்ஜி கிட்ட கொடுத்தாங்க. அந்த ஜட்ஜி கிளியராக சொல்லிட்டார், தப்பு செஞ்சவர் தட்சிணாமூர்த்தி, சந்திராவை ஏன் ப தண்டிக்கிறீங்க, என்ன ஈக்குவலாக பிரிங்க அப்படின்னா பிரித்து கோர்ட்டு அட்வொகேட் கமிஷனராக அந்த கோர்ட்டை ஒரு ஒருத்தரை நிரம்பி நியமித்து பிரித்து கரெக்டாக கொடுத்து பத்திரத்தை பதிவு பண்ணி கொடுத்துருட்டாங்க. சூப்பராக அருமையாக ஒரு கட்டுமான நிறுவனம் வந்து வாங்கி அந்த இடத்த மிகப்பெரிய டவர்ஸ் கட்டி அதுக்கு உண்டான பணத்தெல்லாம் கொடுத்துட்டாங்க. இன்னொரு ஆன்மீக சம்மந்தப்பட்ட ஒரு ஒரு பெரிய இவங்க அவங்க வந்து அதில் கொஞ்சம் பாதி வாங்கி அதையும் பெரிய அளவில் ஆக்கிட்டாங்க. இப்போ தட்சிணாமூர்த்தியோடைய அந்த மனைவி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரான்றவங்களும் அந்த சந்திரா அம்மாவுக்கு பிறந்த வாரிசுதாரர்களும் மிக சந்தோஷமாக இருக்கிறாங்க agasthiyar ஓட அருளால். ஆக இந்த சமூகத்தில் ஒரு ஒரு டேப் என்ன சொல்கிறோம், ஒரு கரும்புள்ளி, இந்த இரண்டாம் தார மக்களுக்கு எதுவும் கிடைக்காதுன்ற அதெல்லாம் சட்டத்தில் கிடையாது, agasthiyar எழுதி வச்ச நாடி ஜோசியத்திலையும் கிடையாது. ஆக இந்த நாலாம் காண்டத்தில் இந்த மாதிரியான ஒரு நுணுக்கமான விஷயங்கள் இருக்கின்றத தெரிஞ்சுங்கன்னு சொல்லி இந்த பதிவு முடிக்கிறேன். Thank you, நன்றி.